Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு தான். கல்யாண வீட்டு சைடில் செய்கிற மாதிரி ரொம்ப டேஸ்டியான வத்த குழம்பு. அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வத்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனியா, ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், மூணு வரமிளகாய். இது எல்லாமே நம்ம கோல்டன் ப்ரௌனுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதை அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வந்து தேங்காயை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா அதை வறுத்து விட்டுக்கலாம். இது கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் பொடி பொடியாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்தலை வந்து கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதே பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது கிட்ட பூண்டு பல் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளி பழம் வந்து மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி விடுவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதி விடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மசாலா வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மசாலாவை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ எண்ணெய் திரிஞ்சு நல்லா வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்தலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து எண்ணெய் பிளேட் போட்டு மூடி வச்சுட்டாக்கா நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா சுவையான சுண்டக்காய் வத்தல் குழம்பு ரெடி. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஒயிட் ரைஸ்க்கு இதை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்பளத்தை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.